விஜய் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியில இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது. நான் ஏன் சொல்றேன்னா, எனக்கு என்னுடைய முதல் ஆசிரியர்னா நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவேன். அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான், யாரையும் வந்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது, நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான்.
Meriba paneer soda. I trust Meriba.
குழந்தைங்க போயிட்டு இருந்த பஸ் மேல சமூக விரோதிகள் கல் எறிஞ்சிருக்காங்க. அதே போல இந்த மாதிரி பெண்களுக்கு மேல கோயம்புத்தூர்ல பெண்களுக்கு மேல பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இதை குறித்து உங்க கருத்து சார்?
நாங்க எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம், கடந்த கிட்டத்தட்ட 4.5 வருடத்துல திமுக ஆட்சி வந்ததுல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா இல்லை தமிழகத்துல. முதலமைச்சர் அவர்கள் கிட்ட நாங்க கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ கொடுக்க போறீங்க? பெண்களுக்கான காட்சி, பெண்களுக்கு உரிமைக்கான கொடுக்க வேண்டிய ஒரு ஆட்சி நாங்க எங்களது இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது தொடர்ந்து 2021ல இருந்து 2025 கடைசியில் இருக்கோம். இந்த 4.5 வருடத்துல 65% பெண்களுக்கு மீதான ஒரு கொடுமைகள் அதிகமாயிருக்கு. ஸோ 65% ரைஸ் நீங்க சொல்லும்போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே இருக்கு? எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது கோயம்புத்தூர் இருக்கட்டும், பொள்ளாச்சி இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கட்டும், இல்லை பல இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது முக்கியமான காரணம் வந்து போதைப் பொருட்கள் அல்லது டாஸ்மாக். இதுதான் அந்த போதைக்கு அடிமையானவங்க தான் மேக்சிமம் இது பண்றாங்க. டாஸ்மாக்ல உங்களுக்கு லாபம் வருது, அதனால தான் அந்த டாஸ்மாக் நீங்க 10 மணிக்கு மேல பில் இல்லாம நீங்க கடையில விற்கிறீங்க, அது ஒண்ணு இருக்கு. அப்படி இருக்கும்போது போதைப் பொருட்கள் வந்து கடத்தப்படும் போது இங்கே வரும்போது அதுக்கு உங்க கட்சியிலேருந்து உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அதுக்கு காரணம்னா தெரிய வந்தது. அந்த விஷயம் அப்படியே மறைச்சிட்டீங்க. அதுக்கு என்ன ஆனது எது ஆனதுன்னு ஒன்றும் தெரியல. மறுபடியும் நீங்க வரும் தேர்தலுக்கு பெண்களுக்கு நாங்க எல்லாமே நடவடிக்கை எடுப்போம், பெண்களுக்கு வந்து நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்னா வாயை கூசாமே பேசிட்டு இருக்காங்கன்னா அதுதான் எனக்கு ஆச்சரியமே.
எஸ்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழக அரசு மட்டும் இல்ல, விஜய் அப்புறம் எதிர்கட்சிகள் வந்து எல்லாமே தொடர்ந்து எதிர்த்துட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
கேட்க மாட்டேன்.
எஸ்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஆளுங்கட்சி உட்பட எல்லாருமே கட்சி தலைவர்கள் உட்பட அதை வந்து எதிர்க்கிறாங்க. இதன் மூலமா சிறுபான்மையினரோட வாக்கை வந்து இவங்க பறிக்க பாக்குறாங்க மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு புரியல, தமிழகம் மட்டும்தான் விதிவிலக்கா? இந்தியா முழுவதும் விவசாயம் வருது, இந்தியா முழுவதும் நீட் இருக்கு, இந்தியா முழுவதும் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரின்னு ஒண்ணு இருக்கு, ஒன் நேஷன் ஒன் ஓட்டுனா இருக்கு. அப்படின்னா இருக்கும்போது எதுக்கு இவங்க மட்டும் தமிழகத்துல இருக்கிறவங்க மட்டும் அதுக்கு பயப்படுறாங்க? நீட் கொண்டு வந்தது பாஜக இல்ல, காங்கிரஸ் காலத்துல இருந்து நீட் இருந்தது. அப்போ நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. இப்போ நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்க. அதே மாதிரி வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ இல்ல, காங்கிரஸ் காலத்துல இருந்து இருக்கு. கலைஞர் அவர்களுடைய காலத்துல இது வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருந்தது. இப்போ மட்டும் நீங்க ஏன் பயப்படுறீங்க? எஸ்ஐஆர் வரும்போது நீங்க ஒவ்வொரு ஓட்டுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க, அதுக்காக தான் நீங்க பயப்படுறீங்க. இதே பீகார்ல வந்து ஒரு மிக சிறந்த தலைவர் வந்து ராகுல் காந்தி, இல்லைன்னா ராகுல் காந்தி வந்து மிக சிறந்த தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றீங்க. ஆனா இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பீகார்ல இருந்து வந்தாக்கா அவங்க பீடி காக தான் லைக் பீடி வாலர் தான் சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது சாதகமா இருக்கோ அப்போ நல்லா இருக்கு. எப்போ வந்து நாட்டுக்கு சாதகமா இருக்கும், நம்ம மக்களுக்கு சாதகமா இருக்கும், அது மட்டும் எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்கன்னா நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா, இல்ல எனக்கு அந்த நாற்காலி தான் முக்கியம் அதுக்காக தான் வந்தேன், எனக்கு காசு சம்பாதிக்கிறது தான் முக்கியம் அதுக்காக தான் வந்தேன், முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க.
மேடம், சமீபத்துல மகாபலிபுரத்துல நடந்த விஜயோட மே வீரர் கூட்டத்துல தமிழக அரசு கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. அதுவும் தமிழக அரசு வந்து மு.க.
என்னங்க என்னங்க
ஸ்டாலின் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. உச்ச நீதிமன்றம் வந்து இவர்களை தலையிலேயே கொட்டி அனுப்பியிருக்கா சொல்லியிருக்காரு. அதோட இதை எப்படி பாக்குறீங்க
இல்ல, யாராவது தவறாக பேசினாக்கா அதுக்கு நீதி ரீதியாக உங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. That's law and order. நாங்க வந்து லா அண்ட் ஆர்டர் மாத்தி பேசுங்க, லா அண்ட் ஆர்டர் தாண்டி பேசுங்கன்னு யாருமே சொல்லல. இந்த நம்ம நாட்டுல வந்து சட்டம்னா வந்துட்டாக்கா அது முதலமைச்சர் இருக்கட்டும், துணை முதலமைச்சர் இருக்கட்டும், ஒரு சராசரி மனுஷங்களே இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒண்ணுதான். எல்லாருக்கும் வந்து யாருக்கும் அந்த விதிவிலக்கு கிடையாது. உங்களுக்கு வேற சட்டம், எங்களுக்கு வேற சட்டம்.
மேடம்? கடைசி கேள்வி மேடம், அந்த இப்போ அந்த தவெகவுடைய தொண்டர்கள் அனைவரும் தற்கூரி அப்படின்னு வந்து இப்ப பொது வெளியில என்ன சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்க தற்கூரி சொன்னவங்க எல்லாருமே ஒரு காலத்துல பிஜேபி, பாஜக, பிஜேபி, அதிமுக, திமுக எல்லாருக்கும் ஓட்டு போட்டு வரதான். புதிதா ஒருவர் வந்த பிறகு அவரை ஃபாலோ பண்றவங்க தற்கூரி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் அதுக்கு பத்தி வந்து தேவிகாக்கு நான் வந்து ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது. எல்லாமே அவங்களை பத்தி கேள்வி வந்தா பதில் கொடுக்கறதுக்கு இதுக்கு வந்து விஜய் அவர்கள் தான் பதில் கொடுக்கணும். தவறாக பேசியிருந்தாருன்னா விஜய் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியில இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது. நான் ஏன் சொல்றேன்னா, நான் அரசியலுக்கு வரும்போது எனக்கு என்னுடைய முதல் ஆசிரியர்னா நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவேன். அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான், யாரையும் வந்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது, நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். அதனால இன்னைக்கு திமுகல இருந்து இவ்வளவு அசிங்கமா பேசும்போது இது கலைஞர் உருவாக்கப்பட்ட கட்சியா எனக்கு அந்த கேள்விதான் வருது மனசுல.
மேடம், வீடு வீடா வந்து தேர்தல் அதிகாரிகள் வந்து இந்த எஸ்ஐஆர் படிவங்களை கொடுக்க சொல்ல ஒரு படிவம் தான் தராங்க.
திமுக
ஒரு படிவம் வந்து அவங்களே கையெழுத்து போட்டு வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது 2002 அந்த தேர்தல் நேரத்துல அந்த கொடுக்கப்பட்ட அந்த வாக்குச்சீட்டு அந்த இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துட்டு வர மாட்டேன்றாங்க. கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தல் இது மட்டும்தான் கொண்டு வராங்க.
இல்ல, இது ஃபுல்லா நீங்க வந்து ஸ்டடி பண்ணி தான் பார்க்கணும். இப்போ தேர்தலுக்காக வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ எங்க வீட்டுல வந்து 6 பேர் இருக்காங்க வாக்களிக்கிறதுக்கு. நானும் என் கணவர், 2 பசங்க, என் அத்தை, என் அம்மா, எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருக்கோம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இன்னும் வரல. ஏன்னா என் வீட்டுல என் அம்மாவுக்கும் என் அத்தைக்கும் இன்னும் வரல. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அப்புறம் வரும். ஒருவேளை அந்த கன்ஃபியூஷன்ல இருந்திருக்கலாம். ஆனா இதே வந்து பிஹாரிஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு இமிகிரண்ட்ஸ்க்கு வந்து வாக்குறுதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க, அவங்க இங்கதான் இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஓட் வேணும்னா அப்போ இருக்கிற எல்லா இடத்துல எல்லாரும் உங்களுக்கு வாக்களிக்கணும். அப்போ மட்டும் உங்களுக்கு ஓகே. எப்போ வந்து கணக்கு எடுத்துட்டு சராசரி மனுஷங்களை வந்து ப்ராப்பரா ஒரு ரிசர்ச் பண்ணி இப்படிதான் இருக்கணும். சார் வந்து SIR கொண்டு வந்தது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ பிரதமர் முடிவு பண்ணாரு, பாஜக முடிவு பண்ணாங்க, அதுக்காக கொண்டு வந்துட்டோம். அதுக்கு ஆராய்ச்சி நடந்திருக்கு, அதுக்கு சட்ட ரீதியாக ஆராய்ச்சி நடந்திருக்கு, சட்ட ரீதியாக அது ஓகே பண்ணிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனை ஓகே பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நான் கொண்டு வந்திருக்கோம்.
இந்த வரும் முகவர்கள் அந்த 2002ஆம் ஆண்டுக்கான அந்த வாக்கு இது வந்து கொண்டு வரலாமே, இந்த தேர்தல் விதிக்கு கையிலே எடுத்து வரலாமே.
2000 என்னங்க
2002ஆம் ஆண்டு அந்த கொடுக்கப்பட்ட அந்த தேர்தல் விதிப்பையும் கையிலே கொண்டு வரலாம்.
இல்லைங்க, எத்தனை பேர் 2022ல இருந்து இப்போ எத்தனை பேர் வாக்குறுதி அது வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க? மாறுது இல்ல வருஷம் வருஷம். இப்போ போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க. அப்போ மைனரா இருந்திருப்பாங்க, இப்போ மேஜர் ஆயிருப்பாங்க, வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அப்போ நம்ம கூட இருந்திருப்பாங்க, இப்போ வந்து தவறி போயிருப்பாங்க. ஸோ நீங்க வந்து 22,000 22ல இருந்தது இப்போ கொண்டு வரலான்னு அது முடியாது, மாறணும். அதுக்காக தான் SIR இருக்கு. எப்பவுமே வந்து ஒரு தவறான முறையில யாருமே வாக்களிக்க கூடாது, டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். அதுக்காக தான் SIR கொண்டு வந்தது.
Meriba paneer soda. I trust Meriba.